இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எந்த இடத்துல தவறுறோம், அதை அறிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நினைக்கலாம் அவங்கவுங்க செய்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியுமே, இப்படி யாருக்கு தெரியாமல் போகும்? வாசிக்கலாமா? சங்கீதங்களின் பகுதி 19 12வது 13வது வசனத்தை வாசிக்கலாம்.
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக்காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன்.
தாவீது தான் சொல்றாரு, தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்ன நீங்களாக்குங்க, துணிகரமான பாவங்கள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். ஒரு மனிதன் செய்கிற பாவங்கள் எல்லாமே அவங்க தெரிஞ்சுதான் செய்கிறாங்களா அப்படின்னா இல்லை. பாதி பாவங்கள் வேணா அவங்களுக்கு தெரியலாம். பொதுவாக கோவப்படுறது, மன்னிக்காமல் இருக்கிறது, சண்டை போடுறது, பொறாமப்படுறது, பெருமையாக இருக்கிறது, சில காரியங்கள் வேணா அவங்க அறிந்து கொள்ளலாம், நான் இந்த பாவத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது. ஆனால் பல காரியங்கள் அவங்கள அறியாமலேயே அவங்க தவறுகள் செய்வதற்கு அநேகம் அந்த பாவத்துக்குள்ளேயே வாழ வேண்டிய நிலையில தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு பேதுருட்ட, பேதுரு, நீ என்ன காட்டி கொடுக்கப்படுவதற்கு முன்பாக சிலுவைக்கு நான் போவேன், அந்த சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக நீ என்ன மறுதளிப்ப. அப்ப பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்களை மறுதளிக்கவே மாட்டேன். சத்தியம் பண்ணுகிற விதமா சொல்லுகிறார், நான் உங்களை மறுதளிக்க மாட்டேன் ஆண்டவரே, என் ஜீவனே போனாலும் மறுதளிக்க மாட்டேன். இன்னைக்கு நாம கூட நம்மளை குறித்து அப்படிதான் பல நேரங்களில் நான் தப்பு செய்ய மாட்டேன், நான் கரெக்டாக தான் இருப்பேன்னு நினைக்கிறோம். பல இடங்களில் தவறுகிறோம். மோசேயுடைய சகோதரி மிரியாம், இவர்களும் ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனால் இந்த மிரியாமும் ஆரோனும் சேர்ந்து மோசேவை குறித்து பேசுகிறாங்க. மோசே ஒரு எத்தியோப்பிய தேசத்துடைய ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தார். அது சரியா, அது கரெக்டா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பேசும் பொழுது அவங்க சில காரியத்தை பேசுறாங்க. ஏன் தேவன் மோசேவை கொண்டு மாத்திரம்தான் பேசினாரா? எங்களை கொண்டெல்லாம் ஆண்டவர் பேசலையா? நாங்கள் தீர்க்கதரிசி இல்லையா? நாங்கள் பேசக்கூடாதான்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் இது அவங்க பார்வையில் கரெக்டாக இருந்துச்சு. எத்தியோப்பியா தேசத்தோட ஸ்திரீயை விவாகம் பண்ணலாமா, இது தப்பு தானே அப்படின்னு பேசி கொண்டிருக்காங்க. ஆனால் இதை கேட்ட ஆண்டவர் சொல்றாரு, மிரியாமை பார்த்து, கர்த்தருடைய சாபம் கோபாக்குன வியாதியா உடனே மிரியாம் மேல இறங்குது. தேவன் வெண் குஷ்டத்தை அனுமதிக்கிறார். சொல்றாரு, ஒரு தகப்பன் தன் பிள்ளை மேல காரி துப்புனா அவள் 7 நாள் வெக்கப்பட வேண்டாமா? அதே போல அவ வெக்கப்படணும். மோசே அவர்களுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது நான் அவளுடைய பாவத்தை மன்னிப்பேன். தேவஜனமே, நீங்களும் நானும் நினைக்கிற பிரகாரம் குறை சொல்லுவதோ பொய் சொல்லுவதோ ஒரு சின்ன காரியம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஒருவரும் சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். அவர் சிறிய குற்றங்களை நாம நினைக்கிற விதமா அவர் சிறிய குற்றமா அவர் பார்க்கிறதல்ல. ஆண்டவருடைய பார்வையில சின்ன குற்றம் பெரிய குற்றங்கிறதெல்லாம் இல்லைங்க. இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்தது நிமித்தமாகவே கொல்லப்பட்டாங்க. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவர்கிட்ட 3 சிநேகிதர்கள் வர்றாங்க. 3 சிநேகிதர்களும் நீங்க அவங்க சம்பாதித்த காரியங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவரை குறித்து, ஆண்டவர் மெய்யான நீதிபரர் தான், நீ தான் ஏதாவது பாவம் செய்திருப்ப, உன் பாவத்தின் நிமித்தமா இந்த தண்டனை வந்திருக்கலாம், ஆண்டவர் நீதிமானை எப்படி தண்டிப்பாருன்னு சொல்லி அநேக காரியங்களை பேசியிருப்பாங்க. ஆனா இதை குறித்தே ஆண்டவர் குறைந்தான் சொல்லியிருப்பார். என் தாசனாகிய யோபுவை போல என்ன குறித்து நீங்க நிதானமா பேசல, உங்க மேல என்னுடைய கோபம் மூழுது தேவஜனமே அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் தேவனுக்கு துக்கமா நம்ம பேசியிருப்போம், நடந்திருப்போம், பார்த்திருப்போம். புதிய ஏற்பாடு புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஒரு ஸ்திரீய ஒரு இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு பாவம் செய்தாயிற்று. சகோதரனை நியாயமில்லாம கோபித்துக் கொள்ளுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவா இருப்பான். மூடனேன்னு சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவா இருப்பான். தேவஜனமே, ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் யோசிப்பார்னு சொன்னா நம்ம நியாய தீர்ப்புல நிற்பது எப்படி? தேவன் ஒவ்வொரு வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் செயல்களையும் கணக்கில் வைக்கிறார். இன்னும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நம்ம வாசிக்கிற நாளில், நீ நன்மை செய்யாமல் இருந்தா பாவம் உன் வீட்டு வாசற்படியில படுத்திருக்கும். நன்மை செய்யலைனாலே பாவம்னு சொல்லப்படுது. சரி, இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை கடந்து வருகிறோம்? நம்மளை சுத்தி எத்தனை பேர் தேவையில இருக்காங்க? நம்மளை சுத்தி வஸ்திரம் இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க, படிப்பு இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க, வேலை இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க, சாப்பாடு இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, எத்தனையோ பேர் தற்கொலைக்கு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு நம்ம உதவி செஞ்சிருப்போம்? தேவஜனமே, நம்ம நினைக்கிறோம் நான் என்ன தப்பு செஞ்சேன்? இன்னைக்கு ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா அவங்கள பேசுகிறத கவனித்து பாருங்க. கணவன் சொல்லுவாரு, என் மனைவினால தாங்க பிரச்சனை. அதே மனைவி சொல்லுவாங்க, இல்லைங்க என் கணவனால தான் பிரச்சனை. ரெண்டு பேரையும் குறித்து பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரச்சனை. தாய் தகப்பன் சொல்லுவாங்க, எங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் பிரச்சனை. யாருமே தங்களுடைய குற்றங்களை உணர்கிறதே இல்லை.
இன்னைக்கு காலகட்டங்களில் விசுவாசிகள் மேல ஊழியர்கள் குறை சொல்றது, ஊழியர்கள் மேல விசுவாசிகள் குறை சொல்றது, எல்லா இடத்துலையும் நம்மளுடைய குறையும் குற்றமும் யாருமே நிதானிக்கிறதில்ல. ஆனா மற்றவர்களை குறித்து பேசுகிறோம். அவங்க பரலோகம் போக மாட்டாங்க, இவங்க பரலோகம் போக மாட்டாங்க, இந்த ஊழியக்கார் பண்றது சரியா, அவங்க பண்றது சரியா, அவங்க பண்றது சரியில்லை. தேவஜனமே, தேவன் என்னைக்குமே மற்றவங்கள நியாயம் தீர்க்க தேவன் நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பவே இல்லை. நம்மளுடைய அழைப்பது கிடையாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மெய்யான நீதிபதி நியாயாதிபதி கர்த்தர் மட்டும்தான், தேவன் மட்டும்தான் நியாயாதிபதி. ஆண்டவர் சொல்றாரு, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன். ஆனா இன்னைக்கு எல்லாருமே அதை கையில் எடுத்துக்கிட்டோம். எல்லாரும் அடுத்தவங்களை ஈஸியாக குறை சொல்றோம், ஈஸியாக நியாயம் தீர்க்கிறோம், ஈஸியாக பகைக்கிறோம், ஈஸியாக அவங்கள குற்றப்படுத்துகிறோம், ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துறோம். அவங்களாம் நரகத்துக்கு தாங்க போவாங்க. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய பாவங்களை உணருகிறது யார்? கலாத்தியர் புஸ்தகம் 5:19 அடுத்தடுத்து 17 காரியங்களை வாசிக்கிறோம். வாசிக்கலாம்.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவை ஆவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
14 காரியத்தை அடுத்தது நம்ம பார்த்தோம். விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், மாந்திரிகம், கொலை, கொள்ளை, திருட்டு. இதை வேணா ஒருவேளை நம்ம செய்யாமல் இருக்கலாம். ஆனால் நமக்குள்ள கோபம், பகை, வைராக்கியம். எத்தனை பேர் வைராக்கியத்தோட போய் திருவிருந்தெடுக்கிறோம்? எத்தனை பேர் பகையோட போய் சபைக்குள்ள உட்கார்ந்துருக்கிறோம்? எத்தனை பேர் கசப்போட நம்ம ஆலயத்தில் பங்கேற்கிறோம், ஜெபிக்கிறோம்? தேவஜனமே, நம்ம வாசிச்சோம் 17 காரியம். இந்த 17 காரியத்தோடைய முடிவில் வசனம் சொல்லுது, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை. இந்த 17 காரியத்துல எந்த காரியம் நம்ம கிட்ட இருக்க? இதை தினமும் எழுதி வச்சு இன்னைக்கு நம்ம வீடுகள் எல்லாம் வசனம் மாட்டி வைக்கிறோம். அதுல என்னென்ன வசனங்கள் இருக்கு? வாதை உன் கூடாரத்தை அணுகாத, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இந்த மாதிரி பல வசனம். நீ உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு உன்னை பெருக பண்ணுவேன். தேவஜனமே, இப்படிப்பட்ட வசனங்களை வீட்டில் மாட்டி வைக்கிறோம்.
ஆனா நமக்கு எச்சரிப்பான வசனங்களை எத்தனை பேர் வீட்டில் எழுதி வைக்கிறோம்? இந்த 17 காரியங்களை நம்ம எழுதி வைத்து, இந்த காரியத்தில் நான் இருக்கிறேன்னா, எதில் நான் இருக்கிறேன், அதுலேருந்து நான் எப்படி வெளியில் வர முடியும்னு சொல்லி ஏன் நம்ம தினமும் நம்மளை குறித்து யோசிக்கக்கூடாது? மற்றவர்களை குறித்து நம்ம நிதானிக்கிற நாம நம்மளை குறித்து ஏன் யோசிக்கக்கூடாது? சரி, இப்படி நம்மகிட்ட இருக்கிற பாவம், மறைவான குற்றம், இதை எப்படி அறிந்து கொள்கிறதுன்னு சொன்னால், எளிமையாக ரெண்டு வழியை நம்ம பார்க்கும் பொழுது, முதலாவது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வசனத்தின் மூலமா நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா வேத வசனங்கள் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கு. இந்த வார்த்தை நம்ம கிட்ட பேசக்கூடியது ஒரு கண்ணாடியில முகத்தை பார்க்கிறது போல இந்த வசனம் உங்ககிட்ட பேசும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அநேகர் வசனத்தை வாசிக்கும் பொழுது மற்றவர்களை நினைச்சு வாசிக்கிறது. துன்மார்க்கர் இடறி விழுவார்கள், அக்கிரமக்காரர்கள் விழுந்தார்கள், இதோ எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள் சொன்னா, நம்மகிட்ட யாராவது ஒருத்தர் சண்டை போட்டிருப்பாங்க, அவங்கள மனசுல நினைச்சுக்கிறது, அவங்களுக்காகவே ஆண்டவர் பேசியிருக்கிறாருப்பா, எனக்காகவே ஆண்டவர் பேசியிருக்கிறாருப்பா அப்படி நம்ம நினைக்காதபடி, அந்த இடத்துல நான் இருக்கிறேனா, தேவ பார்வையில் ஒருவேளை அந்த இடத்துல நான் இருந்துடக்கூடாது அப்படி நினைச்சு வாசிப்போன்னு சொன்னா, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டுங்கிற வசனத்தின் பிரகாரம் நாம பரிசுத்தம் அடைய முடியும், கர்த்தரை போல மாற முடியும். அந்த வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 119:11 வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன்.
தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நான் உங்களுக்கு விரோதமா பாவம் செய்யாதபடி உங்க வாக்கை என் இருதயத்துல வச்சிருக்கிறேன். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 119:105 வாசிச்சிங்கன்னா, அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கு. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 37:31.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
தேவன் அருளிய வேதம் அவனுடைய இருதயத்துல இருந்தா அவர்களுடைய வழி பிசகுவது இல்லை. இந்த வார்த்தைக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறதுனால, வல்லமை இருக்கிறதுனால, உங்க இருதயத்தில் அதை நிரப்பிக்கொண்டே இருக்குமானால் நிச்சயமா உங்களால பாவம் செய்ய முடியாது. அதனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியர்களும் இந்த வேத வசனங்களை எடுத்து பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. தேவஜனமே, இந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய இருதயத்துல குத்த ஆரம்பிக்கும், மனசாட்சியை கூர்மப்படுத்தும். எப்பெல்லாம் நம்ம தவறுறோமோ இந்த வசனம் கரெக்டா பரிசுத்தாவியானவர் இந்த வார்த்தையை கொண்டு வந்து பேசுவார். இந்த வார்த்தை, வேத வார்த்தையை தினமும் நீங்க வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, நீங்க ஆண்டவரை போல பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தத்தை அடையிறதற்கு முழுக்க முழுக்க இந்த வசனம் உங்களை மாற்றும். ரெண்டாவது உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய காரியம் பரிசுத்த ஆவியானவர். அப்போஸ்தலர் முதல் பகுதியில் 8வது வசனத்துல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு சொல்லுவாரு, பரிசுத்த ஆவியானவர் நீங்க பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நீங்க எருசலேம்ல இருங்க.
இந்த பரிசுத்தாவியானவர் வரும்போது நீங்க பலன் அடைவீங்க. எதுல? ஆவியில, ஆத்துமாவுல, சரீரத்துல பலன் அடைவீங்க. அவிசுவாசங்கிற பலவீனம் வராது, மனிதரை குறித்த பயம் வராது, சூழ்நிலைகளை குறித்த பயம் வராது. ஏன்னா அப்படிப்பட்ட பயத்துல தான் நம்ம தப்பு செய்கிறோம். மனுஷனை பார்த்து பயப்படுறது, சூழ்நிலைகள், ஐயோ நான் வாடகை கொடுக்கணுமே, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமே, நான் நேர்மையாக வாழ்ந்தா என்னால் வீடு கட்ட முடியாது, நான் லஞ்சம் வாங்குறேன். இப்படிப்பட்ட பலவீனங்களை நீ மேற்கொள்வதற்கு பரிசுத்தாவியானவருடைய பலன் தேவை. அப்போஸ்தலர் 1:8 ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தாவி உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் பலன் அடைவீங்க. நீங்கள் முதல்ல எருசலேமில், சமரியால, யூதேயால, பூமியோட கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சியா இருப்ப. கிறிஸ்து எப்படி வாழ்ந்தார்னு சொல்லி உன்னால வாழ்ந்து காட்ட முடியும். அதுக்கு பரிசுத்தாவியானவர் தேவை. இந்த பரிசுத்தாவியானுடைய வேலை என்ன? நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த வசனங்கள் உங்க இருதயத்துல நீங்க வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க உங்க மனசாட்சியை கூர்மப்படுத்தும். நீங்க தப்பு செய்ய விடாம அந்த வசனம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். இந்த வசனம் உங்களை மறைவான குற்றங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். ரெண்டாவது, பரிசுத்தாவியானவர் வரும்போது அவர் நம்மளை கண்டித்து உணர்த்துகிறார். வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
இந்த இடத்துல வாசிக்கிறோம், பரிசுத்தாவியானவர் வரும்போது பாவத்தை குறிச்சு, நீதியை குறிச்சு, நியாய தீர்ப்பை குறிச்சு கண்டித்து தான் உணர்த்துவார். இன்னைக்கு அநேக ஊழியக்காரருடைய பிரசங்கத்துல கண்டிச்சு சொன்னா ஊழியக்கார் கண்டிக்கிறாங்க, போதகர் கண்டிக்கிறாரு, ஆண்டவர் இப்படிப்பட்டவர் அல்ல, மென்மையானவர் இல்லைங்க. ஆண்டவர் அன்புள்ளவர் தான், தயவுள்ளவர் தான், இரக்கம் உள்ளவர் தான். உங்க ஆத்துமா நரகத்துக்கு போகும்னு சொன்னா கண்டிச்சு போக விடாதபடி கண்டித்து போதிக்கிற அன்புள்ளவர். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நடு ரோட்ல போய் அந்த குழந்தைங்க போகுது, மிகப்பெரிய ஒரு லாரியோ பஸ்ஸோ வருது. அந்த நேரத்தில் தாய் தகப்பன் அந்த குழந்தைய பார்த்து என்ன சொல்லுவாங்க? தங்கம் என் சாமி வந்தேன்னு கேட்க மாட்டாங்க. மாறா கடிந்து கொள்வாங்க. நீ இப்படி வரலாமா, உன் உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ண முடியும்? அது அன்பினால வருகிற கண்டிப்பு. குழந்தை போய் நெருப்புக்கிட்ட போகுது, உடனே தாய் தகப்பன் என்ன செய்வாங்க? கண்டிப்பாங்க. நீ தொடக்கூடாது, அந்த நெருப்புல போய் நீ கை வைக்கக்கூடாது, அது சுற்றும். அந்த கண்டிப்பே அன்புனால தான் கண்டிப்பு வருது. தன் பிள்ளைகள் பாவம் செய்யும் போது, குற்றம் செய்யும் பொழுது தேவன் கண்டித்துத்தான் உணர்த்துவார். ஏன்னா ஊழியக்காரர்கள் மூலமாய் பரிசுத்தாவியானவர் பேசும்போது கண்டித்து தான் உணர்த்துவார். அதே பகுதியில் 13, 14 வாசிக்கலாம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார்.
பரிசுத்தாவியானவர் வரும்போது சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை அப்படியே பரிசுத்தாவியானவர் பேசுவார். இந்த வசனத்தை எடுத்து காட்டுவார். நீ தப்பு செய்யாத, அவருடைய வேலையை இயேசு கிறிஸ்து வந்து சபையை எடுக்கிற வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறிச்சும் நீதியை குறிச்சும் நியாய தீர்ப்பை குறிச்சும் கண்டித்து உணர்த்தி கொண்டே தான் இருப்பார். தேவஜனமே, உங்க ஆத்துமா நரகத்துக்கு போயிடக்கூடாது, நீங்க கைவிடப்பட்டுறக்கூடாது. இன்னைக்கு அநேக பாவங்கள் நம்ம பாவம்னு தெரியாமே செய்துக்கிட்டு இருக்கோம். தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, உங்க வசனத்தை வாசிக்காம இருந்தா இனிமேல் நான் வாசிக்கிறேன். பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தா உங்களுடைய அபிஷேகத்தை என் மேல ஊற்றுங்கப்பா. இந்த பரிசுத்தாவியினர் என்ன நடத்தட்டும். என்னுடைய பார்வையில நான் நீதிமானா இருக்கக்கூடாது, உங்க பார்வையில நான் நீதிமானாய் விளங்க என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட உங்களை துதிக்கிறோம்ப்பா. தகப்பனே, இன்னைக்கு எங்கள்கிட்ட என்ன பாவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா நாங்கள் சீக்கிரமாக வெளியில் வந்துட முடியும். அது தெரியாம ஆண்டவர் எங்களுடைய பார்வைக்கு நாங்களே நீதிமான்கள் சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறனால தான் பாவத்தில் இருக்கிறோங்கிறதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்தியத்தை பார்க்கிற ஜனங்க ஆண்டவரே உங்ககிட்ட அதிகமாக நெருங்கி சேரட்டும். வசனத்தை வாசிக்க, தியானிக்க, பரிசுத்தாவியுடைய வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே அவர் கொடுக்கிற சத்தியத்தின் பிரகாரம் நடக்க கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய தேவஜனமே, இந்த சத்தியத்தின்படி வசனத்தை தியானிங்க. பரிசுத்தாவியில நீங்க நிரம்பி ஜெபிங்க. ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் உங்களுக்கு உணர்த்தி நீதியின் பாதையில நடத்துவார். ஆமென். God bless you.